சிலதை கர்த்தர் கொடுத்ததற்காக நன்றி செலுத்த போறீங்க. சில பலவீனங்களை கர்த்தர் கொடுத்ததற்காக, சில முள்ளுகளை கர்த்தர் கொடுத்ததற்காக, சில அடைபட்ட வாசல்களை கர்த்தர் கொடுத்ததற்காக. ஹல்லேலூயா. ஆமா, எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல ஸ்தோத்திரம் என்று ஒரே ஒரு வார்த்தை தான், ஸ்தோத்திரப்பா. ஒரு சில நிமிடங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று கர்த்தர் ஏதோ ஒரு பாதையில. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் இந்த வார்த்தையை அதிகமாய் பேசி கொண்டிருக்கிறதுனால இங்க இருக்கிற அநேக உள்ளங்களுக்கு கர்த்தர் சிலதை கொடுத்திருக்கிறார். இது உனக்கு வந்ததல்ல, இது உனக்கு கொடுக்கப்பட்டது. பவுலே, இது உனக்கு கொடுக்கப்பட்டது. ஹல்லேலூயா. கொடுக்கப்பட்டவனுக்கு தான் கிருபை கொடுக்கப்படுகிறது. ஆமே, யார் வாழ்க்கையில முள்ளு கொடுக்கப்பட்டதோ அவன் வாழ்க்கையில கிருபை அதிகம் கொடுக்கப்பட்டது. Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. ஹல்லேலூயா. உண்மையிலே இதை என்னை தாண்ட பண்ணுவாரா என்கிற கேள்வியோட இந்த ஆராதனையில யாராவது இருக்கிறீங்கன்னா ஆண்டவர் கேட்கிற வார்த்தை, இதுவரை உன்னை எப்படி நிக்க வச்சேன், இதுவரை உங்களை எப்படி நிக்க வச்சார்? நீங்க நின்னீங்களா, அவர் நிக்க வச்சாரா? ஆமென். இதுவரை நிற்க வைத்தவர் ஆமென் என்னை தாண்ட பண்ணுவார் என்ற விசுவாசம். தாண்ட பண்ணுவார். நான் நம்பி இருக்கிற கன்மலை அவரே. உங்க வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை இருதயத்துல வைத்து எதை எதை தாண்டணுமோ அதை இப்ப ஆண்டவர் சமூகத்துல சொல்லி ஜெபிக்க போறேன். ஆண்டவரே, தாங்கிட்டேப்பா, தாங்க வச்சிட்டீங்கப்பா, என்னை தாண்ட பண்ணுங்கப்பா. ஜெபிங்க ஒரு சில நிமிடங்கள். இந்த ஜெபத்தை ஆவியானவர் நடத்துகிறார். நான் கொண்டு வந்த காரியமே வேற, வார்த்தைகள் வேற. ஆனா ஆண்டவர் அப்படியே மாத்துறார். ஆமா, இந்த ஜெபத்திற்கு ஒரு பதில் உண்டு. இந்த வருஷத்துல 6 மாதம் தாங்கி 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 இந்த 7வது மாசத்துல தான் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறவனுக்கு பிற்காலத்துல மகிமை வெளிப்படுத்துவார். ஏன் தாங்க வச்சாருங்கிறதை இனிதான் வெளிப்படுத்த போறார். ஏன் உன்னை இதெல்லாம் தாங்க வச்சாருங்கிறதை இனிதான் காண்பிக்க போகிறார். உரகாபா ஷகாதா ராபா லகாதா ரியாதரா. சிலவைகளை ஏன் கர்த்தர் உன்னை தாங்க பண்ணினார் என்பதை அவர் வெளிப்படுத்த போவது சாதாரணமாய் அல்ல, மகிமையாய் வெளிப்படுத்த போகிறார். இக்காலத்து பாடுகள் இனி வர போகிற மகிமைக்கு.
ரகபல சந்தர பல கத ரியாதர பல பௌ லிகர பல சந்தல ரியாதர. எதை எதை தாண்டணும், எதை எதை தாண்டணும். ஆமே ஆமே. எந்த காரியத்தை ஆண்டவரே, இந்த காரியம் எனக்கு இப்ப தாண்டியே ஆகணும் ஆண்டவரே. ஆமே. சில காரியங்கள் அது அது சீக்கிரத்தில் நடந்துதான் ஆகணும். அப்படிப்பட்ட வேதனைகளோடு யாராவது இங்க வந்திருக்கிறீங்கன்னா இப்ப அந்த காரியத்தை முக்கியமா முன் வைங்க. இந்த காரியத்தை நான் தாண்டி ஆகணும்ப்பா, ஆனா எப்படி தாண்ட போறேன்னு தெரியல. கையில இருக்கிறது ஒரு கல்லு மட்டும்தான், ஆனா போராடுகிறது ஒரு பெரிய பர்வதம். அப்படிப்பட்ட செருபாபேலுக்கு தான் கர்த்தர் சொல்ற வார்த்தை, நீ தைரியமா இரு. நீ பர்வதத்தை பார்த்து சொல்லு, ஏ பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம், நீ எம்மாத்திரம், இந்த செருபாபேலுக்கு முன்பாய் நீ சமபூமியாவாய். ரகபா ஷகா ரபா லா தா ரே கபா. கொஞ்சம் அந்நிய பாஷைகளோட, கொஞ்சம் ஆவியில நிறைந்து, அப்படிப்பட்ட பெரிய பர்வதங்கள் இன்றைக்கு உன் முன்பாக தகர்க்கப்படுகிறது, தகர்க்கப்படுகிறது இயேசுவின் நாமத்திலே. அன்று ஆர்ப்பரித்த போது எரிகோ இடிந்தது போல, இதோ நீ ஆர்ப்பரிக்கிற ஆர்ப்பரிப்பு இந்த நேரத்தில் உனக்கு முன்பாய் போராடுகிற பெரிய பர்வதங்கள் தகர்க்கப்படுகிறது. ரகபரா சதர பல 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 பலபா ரிகர பல கர பல போ சத்தல பர பௌதரியா தர பல பௌ சத லேப்ரா காபா ஹத்தல ரேகா சதரா ரிமன ஹந்தல ரியா தரபோ சதர பலபா. பலத்தினால் முடியாதது, பராக்கிரமத்தினால் முடியாதது, தேவ ஆவியினாலே, தேவ ஆவியினாலே, இயேசுவின் நாமத்தில, இயேசுவின் நாமத்தில பர்வதத்தை கண்டு பின் வாங்காதே. நீ தைரியத்தோடு முன்னேறு. உன்னோடு இருக்கிறது கன்மலை, உன்னோடு இருக்கிறது கன்மலை. ஓராபால சந்தல ரியாதரா. பர்வதங்கள் இந்த கன்மலைக்கு முன்பாய் ஒன்றுமில்லாமல் போகும். ஜீசஸ், ஜீசஸ். கோதுமைக்கு முன்பாக பதர் எம்மாத்திரம். சகோதர சகோதரி, உனக்கு ஒண்ணு இல்ல, ஆனா உன்னோடு கூட இருக்கிறவர், உன்னோடு கூட இருக்கிறவர். நீ சாதாரணமானவன், உன்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர்.
Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. சிலரை கர்த்தர் திரும்ப எழுப்பி நிறுத்துகிறார். விழுந்த இடத்தில் உன்னை திரும்ப கால் ஊன்றி நிற்க பண்ணுகிற, திரும்ப கால் ஊன்றி நிற்க பண்ணுகிற ஒரு தேவ அபிஷேகம். உராபாலா போஷந்தர. எழுந்து கால் ஊன்றி நில்லு, எழுந்து கால் ஊன்றி நில்லு. கர்த்தருடைய ஆவி உன்மேல், கர்த்தருடைய ஆவி உன்மேல். Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. இதுவரை தாங்க வைத்தார், இனி தாண்ட பண்ணுவார். எதை வச்சு சொல்ல போற தாண்ட போறேன்? உன் பலத்தை வைத்த இல்ல, என்னில் விளங்குகிற தேவ கிருபை, என்னில் விளங்குகிற தேவ பலன் என்னை தாண்ட வைக்க போகிறது என்று நம்புற தேவ பிள்ளை நல்ல கைகளை தட்டி கொஞ்சம் அந்நிய பாஷைகளோடு, ஆவி நிறைவோட, அபிஷேகத்தோட, தேவ பலத்தோட, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. Thank you, Lord. Rabala kada ribanamo shandala riadara balaba. Likara balaba balabo shandala riadara balabo dariadara ba. Rigara manahanda baraga shandara balaba uriya barabala shabara balaba. Likara balagada riadara. ஒரு உன்னத பலர், ஒரு உன்னத பலர், ஒரு உன்னத அபிஷேகத்தின் பலர், உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் பற்றி பிடிக்கிற ஒரு தேவ பலர். Thank you, Jesus. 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 Hallelujah. Hallelujah. அவர் வார்த்தையில் உண்மை, அவர் செயல்களில் வல்லமை. என் தேவனா கூடாதது ஒன்றுமில்லை. அவர் வார்த்தையில் உண்மை, அவர் செயல்களில் வல்லமை. என் தேவனா. இந்த வார்த்தை சத்தமாய் அறிக்கை பண்ணுங்கள். அவர் வார்த்தையில், அவர் வார்த்தையில் ரிபன சதலரியாதரே என் தேவனா. ஓ, அவர் வார்த்தையில், அவர் வார்த்தையில். ஹல்லேலூயா. ஆழங்களில் அமிழ்ந்திடாமல் என்னை காப்பவர், ஆழங்களில் அமிழ்ந்திடாமல் என்னை காப்பவர். ஆற்றி தேற்றி அன்பாய், ஆற்றி தேற்றி இந்த வார்த்தை அறிக்கை பண்ணுங்க. ஆழங்களில் அமிழ்ந்திடாமல் நீ அமிழ்ந்து போக மாட்டாய். உங்களை மறுபடியும் தேற்றுவார், உங்களை மறுபடியும் உயிர்ப்பிப்பார். ஆற்றி தேற்றி. ரெண்டு கரங்களை உயர்த்தி சேர்ந்து அவர் வார்த்தையில் உண்மை, அவர் வார்த்தையில், ஓ அவர் செயல்களில் என் தேவனா.